இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, உங்களுடைய அருமையான எண்ணங்களுக்குள்ளே மிக அருமையான நேர்மறை எண்ணங்களை விதைக்கும் பொருட்டு அடியேன் உங்களிடத்திலே புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இணைந்திருக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் அருள் கணபதி. ஆக ARULGANAPATHI ACHARYAN உங்களிடத்திலே சொல்கிற விஷயம் என்ன? புத்தாண்டு பலன்களுக்காக என்ன முன்னேற்றம் நமக்கு இருக்க போகிறது? சரி, பதிவிற்குள்ளே செல்வோம், வாருங்கள். இறைத்துவத்திலே தன்னகத்தை கொண்டு ஆள்கிற ஒரு நியாயம், தர்மம், புண்ணியம் போன்ற நல்ல உபய தன்மைகளை குறிக்கிற மிக அருமையான ராசி, இரவிலே பலம் பெறுகிற ராசி தனுர் ராசி. இந்த ராசி இருநூத்தி நாற்பது பாகையிலிருந்து இருநூத்தி எழுபது பாகைக்குள்ளே தன்னகத்தை அடக்கி கொண்டிருக்கிற ஒரு அருமையான நிலைப்பாடுகளை கொண்டிருக்கிற ராசி. இந்த ராசி இந்த வருடத்திலே குடும்பம் மற்றும் பொருள் வளத்தை மிக சிறப்பாக அனுபவிக்கப் போகிற ஒரு ராசி. தொழில் வகையிலே நிறைய பயணங்கள் நம்மை நோக்கி வரப்போகிறது. இருந்தாலும் அதை இன்பகரமாக எடுத்துக்கொண்டு பயணித்து வாருங்கள். மக்கள் வகையிலே செலவுகள் வந்தது, ஏன் அவர்களால் பிரிவுகள் வந்தது, இவை அனைத்தும் காலத்தின் கட்டாயம் என்பதை உணர்ந்து கொண்டு ஆக இறை ஆற்றலோடு உழைப்பிற்கேற்ற ஊதியம் நமக்கு கிடைப்பதற்காக முயற்சி செய்யுங்கள். உண்மைதான், உழைப்பிற்கேற்ற ஊதியம் நமக்கில்லை, லாபத்திற்கு பங்கம் வருகிறது, செய்தொழிலிலும் பிரச்சனை, வேலை செய்யும் இடத்திலும் பிரச்சனை, இவையெல்லாம் அனுபவத்திலே நம்மிடத்திலே இருக்கிறது. இதை சரி செய்ய என்ன வழிபாடு? ராஜ கிரகங்களை வழிபட வேண்டும். சுக்கிரன், குரு போன்ற ராஜ கிரகங்களை நாம் வழிபட வேண்டும். குல தெய்வத்தையும் நல்ல விதமாக ஆழ்நிலை பக்தியோடு வணங்கி வருதல் அவசியம். அந்த வழிபாட்டினை தவறாமல் செய்ய வேண்டும். அரசாங்க பணிகளிலும் அரசியல் காரியங்களிலும் ஈடுபட்டிருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள் அனைவரும் வெற்றி பெறுவார்கள். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய அவர்களை தேடி வருகிறது. வீடு வாகன திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற வெகுநாள் கனவுகள் எல்லாம் இனி பலிக்கப் போகிறது. மனைவிக்கு உத்தியோக தொழில் அமைப்புகள், அவர்களின் பேரிலே சொத்துக்கள் சேர்க்கை, இவையெல்லாம் நடக்கப் போகிறது. இன்ப சுற்றுலாக்களால் நமக்கு செலவுகள் வருகிற வரப்போகிறது. அதுவும் மகிழ்ச்சியே. புதிய கடன்களுக்காக காத்திருந்த அன்பர்கள் கடன்கள் பெறுவார்கள். கர்ப்பிணி பெண்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். கர்ப்ப ரட்சகாம்பிகையை வணங்கி வருதல் அவசியம். அந்த அன்னையின் திருவருளாலே அழகிய ஆண் வாரிசுகள் மிக அழகாக உருவாகும். தாய் தந்தை தரும் சொத்து அதிலே பங்கு அல்லது பாகம், இதிலே திருப்தி என்பது நமக்கு இல்லை. அவர்கள் தந்தாலும் அதிலே திருப்தி இல்லாமல் தான் தோன்றுகிறது. விவசாயம், ரியல் எஸ்டேட், பத்திரிகை மற்றும் கமிஷன் வகை தொழில்கள் எல்லாம் சற்று சுமாராகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் கவலை கொள்ள வேண்டாம். வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில் புரியக்கூடிய அத்தனை நண்பர்களும் நலம் பெறப்போகிறார்கள். கணவன் மனைவியின் உடல் நலத்திலே அக்கறை கொள்ளுங்கள். உங்களிடத்திலே உடல்நலக் குறைவு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாலேயே உடல் நலத்திலே மிகுந்த அக்கறை காட்டுங்கள். நேர நேரத்திற்கு உணவு, நேர நேரத்திற்கு உறக்கம், இவை அனைத்தையும் மிக அழகாக கையாளுங்கள். தியானத்தை வழிநடத்தி செல்லுங்கள். ஆக தியானம், யோக பயிற்சி போன்றவற்றிலே ஆர்வம் காட்டுங்கள். நல்ல சத்து நிறைந்த உணவுகளை உண்பதற்கான ஆலோசனைகளை பெற்றவர்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்களுடைய கைப்பாங்கிலே உருவாகிற உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பிள்ளைகள் விஷயத்திலே அதிக அக்கறை காட்டுங்கள். ஆக குடும்பத்திலே விட்டு கொடுத்து போகிற தன்மை நமக்கு இல்லாமல் இருப்பதாலேயே இந்த காலகட்டத்தில் அதிகமாக விட்டு கொடுத்து நம்முடைய நல்லதொரு இறைத்துவமான ஆற்றலை அவர்களிடத்திலே வெளிப்படுத்துங்கள். ஆக மகாலட்சுமி பெருந்தெய்வம் மிக அழகாக உரைகிற அத்தனை திருத்தலங்களுக்கும் செல்லலாம். ஆக ராமேஸ்வரத்திலே மிக அழகாக ராமபிரான் வழிபட்ட அந்த அருமையான சிவநாதரை தரிசித்தால் இன்னும் நல்ல நல்ல விஷயங்கள் நமக்கு கைகூடும். ஆஞ்சநேயர் வழிபாடு அருமையான வழிபாடு, அது இன்னுமே நமக்கு முத்தான வெற்றிகளை உறுதி செய்யும். ஆக இறைத்தலங்களுக்கும் சேத்திர நீராடல்களும் மிக சிறப்பாக இந்த ஆண்டிலே நடக்கப் போகிறது. இவை அனைத்தும் செய்யுங்கள். அரசு வேலைக்காக காத்திருந்த அன்பர்கள் அரசு வேலை பெறுவார்கள். மேலதிகாரிகளிடத்திலே நல்ல மதி மதிப்பும் பாராட்டுதலும் பெரும் விதமாக ஒரு சில விஷயங்கள் நடக்கப் போகிறது. மிக குறிப்பாக உடல்நலத்தில் அக்கறை கொண்டு நல்ல நல்ல முயற்சிகளை மிக அழகாக செய்யுங்கள். வெற்றி நிச்சயம். ஆக திடீர் நல்ல நல்ல உத்தியோகத்திலே ஒரு வளர்ச்சி நமக்கு கிடைப்பதாலேயே நம்முடைய முயற்சிகளை விட்டுவிட வேண்டாம் என்று கூறிக்கொண்டு, ஆக வேறு வேறு மாற்றம் கூட இருக்கிறது. வேலை மாற்றத்திற்காக காத்திருக்கிற அன்பர்கள் வேலை மாற்றத்தை கூட மேற்கொள்ளலாம். நல்ல நல்ல நேர்முக தேர்விலே நல்ல நல்ல விதமான வெற்றிகள் நமக்கு காத்திருக்கிறது. ஆக எல்லா வகையிலும் நல்ல முன்னேற்றம், உடல் நலத்தில் மட்டும் கூடுதல் அக்கறை என்ற விதமாக இந்த ஆண்டு இருக்கிறது. ஆக கவனத்தோடும் வெற்றியோடும் வளம் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்க இருப்பதாக கணித்து கொடுத்ததிலே மிக்க மகிழ்ச்சியோடு விடைபெறுகிற உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. மிக்க நன்றி அன்பர்களே, நன்றி.